Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வடிவியல் ஜாமெட்ரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வடிவத்த முக்கோணங்கள் சார்ந்த கணக்குகள் தான் பார்க்க போகிறோம். அதாவது சிமிலர் ட்ரையாங்கிள்ஸ் பேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி வடிவத்த முக்கோணம் என்னன்னு சொல்லி ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு இந்த ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். எடுத்துக்காட்டு, முக்கோணம் பிஎஸ்டி சிமிலாரிட்டி முக்கோணம் பிக்யூஆர் என காட்டுக. அதாவது இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வடிவத்தையா நிரூபிக்கிறதுக்கு தான். ஸோ இது ட்ரையாங்கிள். ஸோ இதை கொடுத்துருக்காங்க. அந்த டயக்ராமில் இருக்கு முக்கோணங்கள். அதாவது பிஎஸ்டிங்கிறது பார்த்தீங்கன்னா பிஎஸ்டி அப்படிங்கிற சின்ன முக்கோணமும் பிக்யூஆருங்கிற இன்னொரு முக்கோணம், அதாவது பிக்யூஆர் இன்னொரு முக்கோணம். அதாவது ரெண்டு முக்கோணமும் கம்பைன் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சில பேருக்கு புரியலன்னா நீங்கள் இந்த மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ப்ளூ கலர் லைன் வரைக்கும் இருக்கிற ஒரு முக்கோணத்தை தனியாக போட்டுட்டு பிஎஸ் டின்னு சொல்லிட்டு இந்த பெரிய முக்கோணத்தை தனியாக போட்டுக்கலாம், பி கியூ ஆர்னு சொல்லி. ஸோ சில பேர் கன்ஃபியூஸ் ஆகிறவங்களுக்கு அதாவது ரெண்டு முக்கோணத்தை கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வடிவத்தையான்னு காட்டுன்னு சொல்லியிருக்காங்க. தீர்வு. ஸோ நீங்கள் வடிவத்தையான்னு பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிரிட்டீரியா பார்த்துருக்கோம். ஸோ அந்த ஒரு வடிவத்த முக்கோணம் ப்ரீவியஸ் வீடியோவில் அந்த வீடியோ கால் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும். ஸோ அதாவது எஸ்ஏஎஸ் முறை, ஏஏ முறை, ட்ரிபிள் எஸ் முறைன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏஎஸ் முறை மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் இருக்குது, ஸோ ரெண்டு சைடில் இருக்குது. ஓகேவா? இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் சேமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வடிவத்தையான்னு காட்டுறதுக்கு முக்கோணம் பிஎஸ்டி மற்றும் முக்கோணம் பிக்யூஆரில் பிஎஸ் பை பிக்யூ. எதுக்கு நம்ம இதை கண்டுபிடிக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் இந்த முக்கோணத்தோட விகித சமம் கண்டுபிடிக்கிறோம். அதாவது பக்கத்தோட விகித சமம். ஸோ ஃபர்ஸ்ட் வடிவத்தையான்னு பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னா முக்கோணத்தோட பக்கங்களோட விகித சமமா இருக்கான்னு பார்க்கணும். ஸோ விகித சமமா இருக்குதான்னு பார்க்கறதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முக்கோணத்துல பிஎஸ் டிவைட் பை பிக்யூ. அதாவது ஃபர்ஸ்ட் முக்கோணத்துல பிஎஸ், அதாவது இந்த லென்த்தும் பிஎஸும், செகண்ட் முக்கோணத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிக்யூ. ஸோ அதுதான் இது. அதாவது விகித சமங்கிறது இப்படி தான். ஸோ இதில் போடும்போது நமக்கு வேல்யூ தெரியும் டூ, பிக்யூட value two plus one three. அதாவது இந்த பிக்யூங்கிறது மொத்தம் ரெண்டையும் ஆட் பண்ணி ஸோ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க டூ ஒன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன ஆகும், டூ பை த்ரீ. ஸோ அடுத்த பக்கத்தோட ரேஷியோ கண்டுபிடிக்கணும்னா அதாவது இது பிடி டிவைட் பை பிஆர், அதாவது இந்த லென்த்தும் பிடியோட லென்த்தும் இந்த பிஆர் லென்த்தும். ஸோ பிடி எவ்வளோ? ஃபோர். பிஆர் எவ்வளோ? இந்த ஃபோரு ப்ளஸ் ரெண்டு ஆட் பண்ணி தானே வரும். ஸோ ஒரு ஃபோர் ப்ளஸ் டூ, இதுவும் டூ பை த்ரீ. ஓகேவா? ஸோ இன்னொரு பக்கத்துக்கும் பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெண்டு ரேஷியோவும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ கியூஆரும் எஸ்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ட்ரையாங்கிள் லென்த் டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு ரேஷியோ கண்டுபிடிச்சிங்கனாலும் சேமாக வராது. ஸோ அப்போது இப்போ இந்த ரெண்டு கண்டிஷனை வச்சுட்டு P S P Q P T equal to P R, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இந்த ட்ரையாங்கிள் இருக்கிற பக்கத்தோட விகித சமம் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்கள் எஸ்டிக்கும் கியூஆருக்கும் போட்டிங்கனாலும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ராங்காக வரும். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஆங்கிள் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ அதோட லென்த் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ அப்போது பிங்கிறது பொதுக்கோணம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்கிறது பொதுக்கோணங்கிற ரீசனால தான் அந்த மூணாவது பக்கத்தோட ரேஷியோ ஈக்குவலாக வராது. ஸோ இது பொதுக்கோணம். அப்போ இது என்ன? எஸ்ஏஎஸ் விதிமுறைப்படி முக்கோணம் பிஎஸ்டி வடிவத்தை முக்கோணம் பிக்யூஆர். அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்ஏஎஸ் விதிமுறைனா இந்த ரெண்டு பக்கம், அதாவது இந்த சைடும் இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா விகித சமமாகவும் இந்த ஒரு ஆங்கிள், அதாவது பிங்கிற பாயிண்ட் இந்த ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கோணமா இருக்கு. அதாவது இந்த ரெண்டுமே விகித சமமாகவும் இது பொதுக்கோணமா இருக்கனால எஸ்ஏஎஸ், அதாவது ரெண்டு சைடும் ஒரு ஆங்கிளும் இருக்க விதிமுறைப்படி இது வந்து வடிவத்தவை. அடுத்த எடுத்துக்காட்டு முக்கோணம் ஏபிசி Similarity முக்கோணம் பிக்யூஆர் ஆகவே இருக்குமா? ஏபிசி அவங்களே கொடுத்துட்டாங்க, பிக்யூஆரும் கொடுத்துட்டாங்க. ஸோ தீர்வு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? விகித சம ரேஷியோ. அதாவது முக்கோணம் ஏபிசி மற்றும் பிக்யூஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கத்து ரேஷியோ கண்டுபிடிக்கிறோம். நமக்கு எந்த வேல்யூ தெரியும்? இந்த வேல்யூஸ் தான் தெரியும். அப்போ என்ன பண்ணுறோம்? ஏபி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா first P Q divide by A B. இந்த ட்ரையாங்கிள் தான் நீங்கள் எழுத பழகிக்கணும். அதாவது இந்த ட்ரையாங்கிள் எழுதுறது கரெக்டாக எழுதுனீங்கன்னா மட்டும் தான் இந்த சொல்யூஷன் கரெக்ட் ஆகும். அதாவது அவங்க கொடுத்துக்கிறதுபடி ட்ரையாங்கிள் ஏபிசி, அதாவது ஏங்க ஸ்டார்ட் ஆகி பிங்கிறது ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் பேசினா பிக்யூஆர். ஸோ இதுலேருந்து நீங்கள் எழுதணும் ஏபினா ஏபி அந்த மாதிரி. பிக்யூட value three divide by six, அப்போ ஒன் பை டூ மைனஸ் பண்ணிங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தை எடுக்கிறாங்க, அதாவது Q R divide by B C. So Q R divide by பிசினா கியூஆர் வேல்யூ ஃபோர், பிசியோட வேல்யூ டென். அதை சிம்பிளை பண்ணீங்கன்னா டூ பை ஃபைவ். ஸோ இப்போ பக்கமோட விகித சமம் செக் பண்ணி பார்த்தா பிக்யூபி கியூஆர்சி not ஈக்குவல்ட்டாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வேல்யூ not equal to என்பதால் P Q divide by A B not equal to P Q R B C, Q R divide by B C. அப்புறம் இருக்கும்போது நான் not equal to வந்துச்சுன்னா விகித சமம் இல்லைன்னா அது வடிவத்தவை இல்லை. ஸோ அப்படி இருக்கனால ஒத்த பக்கங்கள் விகித சமமாக இல்லை, அதாவது ஒவ்வொரு பக்கமும் விகித சமம் கிடையாது. அதனால எனவே முக்கோணம் ஏபிசி ஆனது முக்கோணம் பிக்யூஆருக்கு வடிவத்தையாக அமையாது. ஸோ இந்த ரேஷியோ கரெக்டாக வராதனால இது வந்து வடிவத்தவை கிடையாது.
எடுத்துக்காட்டு மூணு, அதாவது படத்திலிருந்து பிஐ காண்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இங்கே ரெண்டு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணத்துக்கு ஆங்கிள் கொடுத்துட்டு இன்னொரு முக்கோணத்தோட ஆங்கிள் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இது அவங்க வடிவத்தையும் எதனால கண்டுபிடிக்கணும், நம்ம வடிவத்தை டாபிக் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ இது காமன் ஒரு ப்ராப்ளம் கொடுத்து கேட்டாங்கன்னா இந்த ரெண்டு ட்ரையாங்கிளை பார்த்து நீங்கள் வடிவத்தையும் ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணலாம், ப்ரொசீட் பண்ணணும். அதாவது தீர்வு முக்கோணம் பிஏசி அவங்களே கொடுத்துருக்காங்க. முக்கோணம் பிஏசி, முக்கோணம் பிஆர்கியூ. ஸோ அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். ஸோ பிஆர்கியூ இதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், வடிவத்தையாருன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அப்போ சைடில் இருக்கிற வேல்யூஸ்லாம் கால்குலேட் பண்ணிக்கணும். அதாவது A B divide by R Q. So இந்த பக்கத்துக்கு பார்க்குறாங்க ஃபர்ஸ்ட். அதாவது இது நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க, இது ஒரு டேரக்ஷனு, இது அப்படியே டோட்டலாக ஆப்போசிட் டேரக்ஷன் ட்ரையாங்கிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது A B divide by R Q, A B divide by R Q. நீங்கள் ஒன்று வந்துட்டு இந்த பக்கத்துக்கு போட்டக்கூடாது. ஏபியோட வேல்யூ த்ரீ, ஆர்கியூட வேல்யூ சிக்ஸ். ஸோ அதனால தான் நான் சொன்னேன் ட்ரையாங்கிள் நேம் எழுதும்போது கரெக்டாக எழுதிங்கன்னா மட்டும்தான் அந்த வேல்யூஸ் உங்களுக்கு கரெக்டாக வரும். Next one B C divide by Q P, அதாவது பிசிங்கிறது கீழே, ஸோ இதுக்கும் கீழே தான். ஸோ கியூபிங்கிறது அப்போ six divide by two one by two. So இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன்று, அதே மாதிரி சிஏ இந்த லென்த்தும் பிஆர் இதுவும் three divide by root three six root three three one by two, இது ஒன் பை டூ வருது. ஸோ அப்போ அந்த மூணு பக்கங்களோட வேல்யூ வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இது A B divide by R Q, B C divide by Q P, C A divide by P R. So இந்த மூணு வேல்யூ ஈக்குவலாக வருது. அப்போ எல்லா பக்கங்களும் விகித சமமாக இருக்குது. அப்போ இந்த முக்கோணம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எஸ் முறைப்படி, அதாவது மூணு பக்கமும் விகித சமமாக இருக்கனால இது வந்து ட்ரிபிள் எஸ் விதிமுறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணம் பிஏசி வடிவத்தை முக்கோணம் Q R P. So triangle P equal to triangle C, ஏன்னா வடிவத்த முக்கோணங்கள் ஒத்த கோணங்கள் சமம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விதிமுறையில் நம்ம கிரிட்டீரியாலே பார்த்துருப்போம், இதை தீர்க்கப்பட்ட முடியும்னு சொல்லிட்டு. ஆஹ் அந்த வீடியோவில் இங்கே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதாவது வடிவத்த முக்கோணங்கள் ஒத்த கோணங்கள் சமம். ஒத்த கோணங்கள் சமம்னு என்ன, இதுல இருக்கிற மூணு கோணமும் வடிவத்தையா இருந்துச்சுன்னா இதுல இருக்கிற மூணு கோணத்தோட சமமா இருக்கும் இந்த ட்ரையாங்கிளோட. அப்போ இது நைன்டி டிகிரி, ஏன்னா right angle triangle ninety degree நமக்கு தெரியும், இது சிக்ஸ்டி டிகிரி. ஓகேவா? அப்போ ட்ரையாங்கிள் பி நம்மளுக்கு வேணும்னா இந்த ட்ரீ பண்ணா இந்த சியோட ஆங்கிள் நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது triangle P equal to triangle C, ஏன்னா வடிவத்தைங்கிறனால இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் சேமாக தான் இருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம இந்த ஆங்கிள் சி கண்டுபிடிச்சோம்னா அது இதுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும் பிக்கு. அப்போ ட்ரையாங்கிள் சி வேணும்னு என்ன பண்ணணும், இது நைன்டி டிகிரி. ஸோ மொத்த ட்ரையாங்கிளுக்கு நமக்கு ஆல்ரெடி தெரியும் ஒன் எயிட்டி டிகிரி. மூணு ட்ரையாங்கிளோட ஆங்கிள்ஸ் கோட் பண்ணிங்கன்னா ஸோ அதனால் ஒன் எயிட்டி டிகிரி மைனஸ் நம்மளுக்கு ஏங்கிறது தெரியும், பிங்கிறது தெரியும், மைனஸ் ஏங்கிற ஆங்கிள் நைன்டி டிகிரி.
ட்ரையாங்கிள் பிங்கிறது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டிகிரி. ஸோ இப்போ அந்த வேல்யூ இப்போ சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம். One eighty degree minus ninety plus சிக்ஸ்டினா one fifty. அப்போனா ஒன் ஃபிஃப்டியை கழிச்சிங்கன்னா தேர்ட்டி டிகிரி வரும். ஸோ அப்போது நமக்கு ட்ரையாங்கிள் சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டிகிரி வந்து அது ஈக்குவல் டு பிக்கு இருக்கும். ஏன்னா இது வடிவத்த முக்கோணம் நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதனால ட்ரையாங்கிள் பி ஈக்குவல் டு இந்த வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டிகிரி. ஸோ இந்த மாதிரி வடிவத்தை வச்சு ஆங்கிள் நம்ம ஈக்குவலாக போட்டு கண்டுபிடிக்கலாம். ஒரு ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம். எடுத்துக்காட்டு நாலு நாலு தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு சிறுவன் விளக்கமரத்தின் அடியிலிருந்து ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் வினாடி வேகத்தில் நடந்து செல்கின்றார். அதாவது நைன்டி மீட்டர்ஸ் இருக்கிற ஒரு பையன் வந்து பார்த்தா ஒன்று புள்ளி ரெண்டு வினாடி வேகத்தில், அதாவது அவங்க வெலாசிட்டி கொடுத்துருக்காங்க, நடந்து செல்றான். தரையிலிருந்து விளக்கு கம்பத்தின் உயரம் மூணு புள்ளி ஆறு மீட்டர். அதாவது அந்த லைட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு மீட்டர்னு சொல்றாங்க. நாலு வினாடிகள் கழித்து சிறுவனுடைய நிலத்தை காண்க. ஸோ இப்போ இந்த ப்ராக்டிகல் ப்ராப்ளத்தை அப்படியே போக போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிக்க தொண்ணூறு சென்டிமீட்டர் இல்லை தொண்ணூறு சென்டிமீட்டர் ஒரு பையன் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் வேகத்தில் அவன் போறான்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து விளக்கம்பத்தின் உயரம். ஸோ விளக்கம்பத்தோட three point six metre. So அப்போ அவன் நடந்து போயிட்டானா கம்பம் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஹைட் கொடுத்தாங்க த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர். நாலு வினாடிகள் கழித்து சிறுவனுடைய நிலையை காண்க. ஸோ ஆல்ரெடி இங்கே சிறுவன் இங்கே இருக்கிறான். ஸோ அவன் வந்து ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் வேகத்தில் போறான். நாலு வினாடிகள் கழித்து ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்கான். அந்த டிஸ்டன்ஸ் என்ன கேட்குறாங்க. அதாவது இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் தாண்டி போற இந்த இந்த பாயிண்ட்ல எடுத்துக்கிறாங்க. அதாவது நாலு வினாடிகள் கழிச்சு இந்த போனதை வந்து இந்த பாயிண்டை வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ இதை ட்ரையாங்கிளாக ஃபார்ம் பண்றாங்க. அதாவது எப்படி ஃபார்ம் பண்றாங்கன்னா, ஸோ லைட் கம்பம், ஸோ அந்த பையன் நடந்த டிஸ்டன்ஸ் ஆல்ரெடி நடந்திருக்கான், இன்னும் நாலு நிமிஷம் கொண்டு நடக்கிறான். ஸோ அப்போ அதை ட்ரையாங்கிளாக போட்டுட்டு இதை ஏனும் இதை பினும் இதை சீனும் இதை டீனும் இது ஈனும் நம்மளா குறிச்சுக்கிறோம். அதாவது நம்மளா குறிச்சுக்கிறோம். தீர்வு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் பார்த்தீங்க தெரியுமா, ரெண்டு முக்கோணத்தை கம்பைன் பண்ண இருக்குன்னு சொல்லிட்டு இதுல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கோணம் கம்பைன் பண்ணிடுவாங்க. அதாவது சின்ன முக்கோணமும் அதே மாதிரி அந்த பெரிய முக்கோணத்தையும் கம்பைன் பண்ண மாதிரி வச்சுக்கோங்களேன். அதாவது ஏ பி சி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி டி இ அப்படிங்கிற முக்கோணம். ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகணும் தனியாக போட்டுக்கலாம். ஸோ வேகம் ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் வினாடி. ஸோ இதில் ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது வேகம் வந்து ஒன் பாயிண்ட் டூ மீட்டர் சொல்லிட்டாங்க. நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வினாடின்னு சொல்லிட்டாங்க. அதாவது நாலு வினாடின்னு டைம் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களும் மீட்டர் பெர் வினாடி தான் மீட்டர் பெர் வினாடி தான் கொடுத்தீங்க. அதாவது தொலைவு டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேகம் இன்ட்டு நேரம் போட்டிங்கன்னா டிஸ்டன்ஸ் கிடைச்சிரும். அதாவது ஃபியூச்சரில் வரும்போது இதெல்லாம் நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பார்க்கும்போது இது உங்களுக்கு புரியும். அதாவது தொலைவுக்கு ஃபார்முலா என்னன்னா வேகம் இன்ட்டு நேரம். ஸோ இதுதான் அந்த தொலைவுக்கான ஃபார்முலா. ஸோ இப்போ வேகம் நமக்கு தெரியும் ஒன் பாயிண்ட் டூ, வினாடி நமக்கு தெரியும் ஃபோர். ஸோ வேகத்தும் வேகம் ஒன் பாயிண்ட் டூ வினாடி நாலு. ஏன்னா இப்போ இது ரெண்டு பெருக்கும்போது என்ன ஆகும்? இந்த மீட்டர் வினாடி மல்டிபிள் ஆகுமா? அப்போ இந்த மல்டிபிள் இருக்கிற வினாடியும் டிவைட் இருக்கிற வினாடி கேன்சல் ஆகிட்டு மீட்டர் மட்டும் இருக்குமா? ஸோ மீட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் அந்த யூனிட்ஸ் எல்லாம் போடுற ஒரு ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் நீங்கள் பார்ப்பீங்க ப்ளஸ் ஒன்ல. அதில் பார்க்கும்போது தெரியும் எப்படி இந்த ரெண்டு வேல்யூஸும் ஈக்குவல் பண்ணும்போது இந்த மீட்டருங்கிற வேல்யூ எப்படி கரெக்டாக மென்ஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அப்போ தொலைவுங்கிறது மீட்டர் தான் இருக்கும். அப்போ metre one point two into four equal to four point eight metre. So அப்போ எக்ஸ் நாலு வினாடி கழிச்சு அந்த பையன் போன டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி எட்டு மீட்டர். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நாலு புள்ளி எட்டு மீட்டர் இவ்வளோ டிஸ்டன்ஸ் போயிருக்கான். அப்போ நாலு வினாடிக்கு பிறகு சிறுவனின் நீளம் எக்ஸ்ங்க. அதாவது இங்கிருந்து இங்கே டிஸ்டன்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்னு வச்சுக்கிறாங்க. ஏன்னா ஒன் பாயிண்ட் டூ மீட்டர் நாலு வினாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஃபோர் பாயிண்ட் எயிட் மீட்டர், அதாவது பிலேருந்து டி வரைக்கும். லாஸ்ட் அதே ப்ராப்ளம். முக்கோணம் ஏபிஇ, அதாவது முக்கோணம் ஏபிஇ இது பெரிய முக்கோணம், வடிவத்தை முக்கோணம் சிடிஇ ஆகையால் சிடிஇ ஆகையால் ஏன் வடிவத்தைன்னு வந்து பார்த்தீங்கன்னா B E divide by D E equal to A B divide by C D. So நம்ம இந்த வடிவத்தையே கன்சிடர் பண்ணிக்கிறோம் ஃபர்ஸ்ட். ஸோ வடிவத்தையாக இருக்கும்போது என்ன ஆகும்னா பிஇ டிவைட் பை டிஇ, அதாவது இந்த வேல்யூவும் இந்த டியோட வேல்யூவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு we some ஆகும். அதே மாதிரி ஏபி டிவைட் பை சிடி, அதாவது ஏபி டிவைட் பை இந்த சிடி, இது ஒரு வி சம்மாவும் எடுத்திருக்காங்க. ஏன்னா நமக்கு இந்த எக்ஸ் வேல்யூ தான் வேணும். அதனால ஏன் இது நம்ம எடுத்தோம்னா அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ இதில் பார்த்தாங்கன்னா தெரியும் கிடையாதுனால வடிவத்தைன்னு சொல்லிட்டு அதனால தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ பிஇயோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சிருந்தோம் ஃபோர் பாயிண்ட் எயிட்டுன்னு சொல்லி. ஸோ லாஸ்ட் இதில் அவங்க கொடுத்துருக்க டேட்டாஸ் வச்சு, அதாவது வேகம் இன்ட்டு டிஸ்டன்ஸ் வச்சு. ஸோ அது இல்லாமல் எக்ஸ் டிஸ்டன்ஸ் அவன் ஆல்ரெடி நடக்கிறான், இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போகிறான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா four point eight plus X divide by இந்த டியோட வேல்யூ என்ன எக்ஸ், ஏபியோட வேல்யூ என்ன த்ரீ பாயிண்ட் சிக்ஸ், அதே மாதிரி சிடி வேல்யூ என்ன நைன்டி சென்டிமீட்டர். ஸோ இதுவும் நீங்கள் பார்க்கணும். அதாவது நைன்டி சென்டிமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மில்லிமீட்டர், அதாவது மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் மீட்டர், இது இப்படி எழுதிங்க. மில்லி மீட்டர்லேருந்து சென்டிமீட்டர் போனால் டென்னால் டிவைட் பண்ணும், சென்டிமீட்டர்லேருந்து மீட்டருக்கு போனாலும் டென்னால் டிவைட் பண்ணும். அதே ஆப்போசிட்ல இப்படி வருதுன்னு வச்சுக்கலாம், மீட்டர்லேருந்து சென்டிமீட்டர் வந்தால் டென்னால் மல்டிபிள் பண்ணும், சென்டிமீட்டர்லேருந்து மில்லிமீட்டர் வந்தால் டென்னால் மல்டிபிள் பண்ணும். அதே மீட்டர்லேருந்து டேட்டா மில்லிமீட்டர் வந்தால் தௌசண்டால் மல்டிபிள் பண்ணும், அதாவது ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணணும்.
ஓகேவா? ஸோ இந்த சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைன்டி சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கம்மி பண்ணிப்பாங்க. நைன்டி சென்டிமீட்டர்லேருந்து மீட்டருக்கு போனால் என்ன சொன்னால் டென்னால் டிவைட் பண்ணோம். அப்போ டென்னால் டிவைட் பண்ணி என்ன ஆகும்? சார் ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணணும். ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணி என்ன ஆகும்? சென்டிமீட்டர்லேருந்து மீட்டருக்கு போக ஹண்ட்ரட் டிவைட் பண்ணிங்கன்னா நைன்டி சென்டிமீட்டர் மீட்டரில் போகும்போது ஹண்ட்ரட் டிவைட் பண்ணிங்கன்னா பாயிண்ட் நைன் மீட்டர். ஓகேவா? ஸோ ஏன் இது மீட்டரில் இருக்கோம்னா இங்கேயும் மீட்டரில் கொடுத்துருக்காங்க, நம்ம கண்டுபிடிச்சிருக்க வரைக்கும் மீட்ரு. அப்போ இந்த சிறுவனோட உயரமும் மீட்டரில் கன்வெர்ட் பண்ணீங்கன்னா பாயிண்ட் நைன் மீட்டர்னு கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இங்கே ஒரு test. So point nine metre supply பண்ணியிருக்கோம். இதை ஃபர்தர் சிம்பிள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸு ஃபோர் டைம்ஸ் வரும். அப்போது four point eight plus X, so four point eight plus X equal to four X. ஏன்னா இந்த எக்ஸ் இங்கே போய் மல்டிபிள் ஆயிருது, அதனால ஃபோர் எக்ஸ் வந்துருச்சு. இதை ஃபார்முலா சிம்பிள் பண்ணும்போது த்ரீ எக்ஸ், ஏன்னா இந்த எக்ஸ் சொல்லும்போது four X minus X three X equal to four point eight. இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ்னு வரும். அதாவது இதுலேருந்து இதை சிம்பிளை பண்ணும்போது ஒன் பாயிண்ட் சிக்ஸ். ஸோ இப்போ எக்ஸோட distance one point six. So அவங்க கேட்ட கொஸ்டின் எக்ஸ் தான். தேர்ஃபோர் சிறுவனுடைய நிழலின் நீளம் D E equal to one point six metre. அதாவது இந்த லைட்லேருந்து இந்த லைட்டோட வெளிச்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனோட நிழல் விழுகிற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர் டிஸ்டன்ஸ்ல அவனோட நிழல் வந்து எண்ட் ஆகுது. ஸோ அவங்க கேட்ட நிழலில் இப்படி தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் ஃபைனலாக. ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா வடிவத்த முக்கோணங்களுக்கான விதிமுறைகள் என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.